ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு பத்தொன்பது.
உங்கள் முன்னோர்கள் உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல்,
நாங்கள் பார்க்கிறோம், இன்றைக்கும் வெள்ளியும் பொண்ணுக்கும் ஒரு பெருமதி இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டால் அவங்களுக்கு அந்த நாட்டின் பெருமதி எப்படி அளக்கிறது என்றால், அவன் ஸ்டாக்கில் இருக்கிற கோல்டு, அந்த கோல்டின் பெருமதியை தான் அவங்க கவனிப்பாங்க. எல்லாம் உழைச்சி உழைச்சி என்னத்தை சேர்த்து வைக்கணும், கோல்டை சேர்த்து வைக்கணும். ஆனால் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையில் நின்று, வீணான வழிபாடுகள், வீணான எங்களுடைய ஆராதனைகள், வீணான நடத்தையில் நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல். அப்ப நாங்கள் மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் எப்படி மீட்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், எங்களிடத்தில் இருக்கிற வெள்ளியோ பொன்னோ, எங்களிடத்தில் இருக்கிற பணமோ, எங்களிடத்தில் இருக்கிற சொத்து சுகங்களோ எங்களை மீட்கவில்லை என்று சொல்லி இந்த வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். தொடர்ந்து வாசிப்போம் பத்தொன்பதாம் வசனம்.
குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்க மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், என்னையும் உங்களையும் வெள்ளியோ பொன்னோ எங்களுடைய எந்த விதமான சொத்தோ அல்லது எங்களிடத்தில் இருந்த எந்த பெருமதி வாய்ந்த பொருட்களினாலும் நானும் நீங்களும் மீட்கப்படாமல், நானும் நீங்களும் எப்படி ஒரு பயங்கரமான வீணான நடத்தைக்குரிய வழிபாடுகளையும் ஆராதனைகளையும் செய்து கொண்டிருந்தோமோ அவைகளில் இருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அவைகளினாலே மீட்கப்படாமல் நானும் நீங்களும் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். உண்மை, நானும் நீங்களும் நன்றி உடையவர்களாக இருக்கோம். நானும் நீங்களும் ஆண்டவர் என்னையும் உங்களையும் வீணான நடத்தை வழிபாடுகள் ஆராதனைகள்ல கட்டப்பட்டிருந்தோம். பாரம்பரியமாக, பரம்பரை பரம்பரையாக நானும் நீங்களும் இப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் நாங்கள் இங்கு பார்க்கின்ற காரியம், இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் மாத்திரம்தான் எங்களை மீட்டுக் கொண்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இயேசு தேவன், மெய்யான கர்த்தராகிய தேவன் பூமிக்கு வந்து தம்முடைய ரத்தத்தை சிந்தி எங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம்.
வாசிப்போம் நீதிமொழிகள் எட்டு பத்து.
வெள்ளியை பார்க்கிலும் என் புத்திமதியையும் பசும் பொன்னை பார்க்கிலும் ஞானத்தையும் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள்.
இப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்றோம், முதல் வசனத்திலே நாங்கள் பார்த்தோம் ஒன்று பேதுருவிலே, வெள்ளியோ பொன்னோ எங்களை மீட்கவில்லை, எங்களுடைய எந்த விதமான பலனும் எங்களை மீட்கவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின மாசில்லாத பரிசுத்த இரத்தத்தினால் மாத்திரம்தான் நானும் நீங்களும் மீட்கப்பட்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்க்கின்ற காரியம், மீண்டும் பார்க்கின்ற காரியம், வெள்ளியை பார்க்கிலும் என் புத்திமதியையும் பசும் பொன்னை பார்க்கிலும் ஞானத்தையும் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய ஞானம் எங்களுக்கு தொடர்ந்து தேவை. நானும் நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மீட்கப்பட்ட பின்னரும் நாங்கள் மீண்டும் பொன்னையும் வெள்ளியையும் சார்ந்து வாழக்கூடாது. நானும் நீங்களும் தேவனுடைய புத்தியையும் தேவனுடைய ஞானத்தையும் சார்ந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென். ஆண்டவர் என்னையும் உங்களையும் அழைத்திருக்கிற காரியம் அதுதான். நானும் நீங்களும் மீண்டும் அந்த பொன் மேலே வெள்ளி மேலே உலகத்தினுடைய காரியங்கள் மேலே சார்ந்து வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, அப்படி வாழக்கூடாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாலாக் என்கின்ற ராஜா யாராம்? அவர் வந்து கிங் ஆஃப் மோவாப் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல பிலேயாம் யார்? அவர் வந்து இஸ்ரவேலர்கள் அல்லாத ஒரு தீர்க்கதரிசி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய சம்பவம் என்ன? தேவனுடைய பிள்ளைகளை அவர்கள் சபிக்கும்படி பாலாக் ராஜா அங்கே பார்க்கிறதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்க வேண்டும், பாலாக் வேற யாரும் கிடையாது. அங்கு நாங்கள் பார்க்கின்றோம், அவர் மோவாபியருடைய புத்திரர் என்று சொல்லி அந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். இங்கிருக்கிறார் ஆபிரகாம். ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன் லோத்து, லோத்துடைய வம்சத்திலே வருகின்றது மோவாப் அம்மோன் புத்திரர்கள். அங்கே மோவாப்புடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த பாலாக் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் பாலாக்குக்கு தெரியவில்லை ஒரு கூட்ட ஜனம் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்? அவர்களும் இவர்களும் ஒவ்வொரு இடங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார்? இப்படியாக அவர்கள் பரந்து விரிந்த ஒரு கூட்டம் ஒன்று எல்லாவற்றையும் அவர்கள் வலித்து துடைத்து ஆசீர்வாதங்களை அனுபவித்துக் கொண்டு வருகிறார்களே, இவர்கள் யார் என்று சொல்லி அங்கே அவர் ஆச்சரியப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்றோம், ஆபிரகாமுடைய வழியிலே வந்திருக்கிறார் போவாஸ் வந்திருக்கிறார். இங்கே நாங்கள் மோவாப்பினுடைய பாலாக் இருந்த அந்த கோத்திரத்திலே இருந்து வந்திருக்கிறார் எங்களுடைய ரூத். அவர்கள் மூலம்தான் கர்த்தராகிய இயேசு வந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல இந்த பாலாக்கை குறித்து நாங்கள் பார்க்கின்றோம். அவர் அவர்களுக்கு இரத்த உறவுகளாக உறவு முறையில் ஆபிரகாமுடைய ஒரு சகோதரத்தினுடைய வம்சத்திலே வந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இவர்களை அறியாமல் இருந்தாலும் மீண்டும் ஒருமுறை அவர்கள் இணைக்கப்பட்டு இயேசு வருகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இந்த பிலேயாம் எவ்வளவு தர தடவை அவன் கொண்டு போய் நான் உனக்கு அது தாரேன் இது தாரேன் என்று சொல்லி அவர்களை சபிக்கும்படி சொன்ன பொழுதும் தேவன் தடுத்து நிறுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிலேயாம் பல தடவை அவருக்கு சொல்லி இருக்கிறார், என்னுடைய தேவன் இப்படித்தான் வார்த்தையை தருகிறார் என்று சொல்லி. ஆனால் நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டிய காரியம், இந்த பாலாக் கோபமடைந்தவனாக அவன் அவர்களிடத்திலே அவர்களை சபிக்கும்படி மீண்டும் மீண்டும் வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு போய் வெவ்வேறு பார்வையிலே வெவ்வேறு கோணத்திலே இருந்து வெவ்வேறு இடத்திலே இருந்து அவர்களை சபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல கவனிப்போம். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு பதினெட்டு.
பிலேயாம் பாலாக்கின் ஊழியக்காரருக்கு பிரத்யுத்தரமாக, பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் தந்தாலும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை நான் மீறக்கூடாது.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்றோம், ஒரு நேரத்தில் அவர் ஸ்ட்ராங்கா இருந்தார், பிலேயாம் உறுதியாக இருந்தார். அவர் தெளிவாக சொல்லுகிறார், தன் வீடு நிறைய, அவர் ராஜா, பாலாக் ராஜா, தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் தந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளை நான் சபிக்க மாட்டேன், ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்பட மாட்டேன். அவருடைய அறிவு வேலை செய்கிறது. பிலேயாம் யார்? யூதர் அல்லாத ஒரு தீர்க்கதரிசி. ஆனாலும் தேவன் பேசுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் அவன் முறைப்படி அங்கே அவன் பலிகளை செலுத்தி ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும்படி அந்த காரியங்களுக்கு காத்திருக்கிறான். ஆண்டவர் பேசுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல அவனுடைய அறிவின்படி தெளிவாக தெரிகின்றது, இது வெள்ளியும் பொன்னினாலும் நாங்கள் அதை செய்யக்கூடாது, செய்ய முடியாத ஒரு காரியம், தேவனுடைய பிள்ளைகளை சபிக்க முடியாது என்று சொல்லி அவன் தெளிவாக அறிவுள்ளவனாக இந்த இடத்திலே அவன் மாறுத்தரம் அளிக்கிறான், பதில் அளிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். தொடர்ந்து வாசிப்போம். எண்ணாகமம் இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டில் என்ன நடக்கிறது?
இஸ்ர இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாப்பின் குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ணத் தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்து பண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், சித்தீம் என்ற பகுதியிலே அவர்கள் ஸ்டே பண்றாங்க, எல்லாரும் தங்கி இருக்கிறாங்க. இந்த இடத்துல மோவாபின் குமாரத்திகளோட அவர்கள் விபச்சாரம் செய்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை எந்த சூழ்நிலையிலும் ஊழியர்களோ தேவ பிள்ளைகளோ தேவ ஜனங்களோ செய்தால் அவர்களுக்குரிய தண்டனையை அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், அவர்கள் தங்கள் தேவர்களுக்கிட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். பாருங்க, ஸ்திரிகளோடு இவங்கள் விபச்சாரம் செய்தது மாத்திரம் அல்ல, இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், விருந்து சாப்பிடும்படி அழைத்து என்ன நடக்கிறதாம், ஜனங்கள் போய் புசித்து என்ன செய்கிறார்களாம்? கீழே உள்ள வசனம், அவர்கள் தேவர்களை பணிந்து பாருங்க, அவங்க விக்கிரக ஆராதனையில விழுந்துட்டாங்க. அவங்கள்ட்ட மோவாபியர்களுடைய தெய்வங்களை இவர்கள் வழிபட வேண்டி வருகிறது. அதனாலதான் பாருங்க, முதலாவது அந்த பெண்கள்கிட்ட போனாங்க, விபச்சாரம் செய்தாங்க. ஆனால் அடுத்தது நாங்கள் பார்க்கின்ற காரியம் என்ன நடக்கிறது? சாப்பிட போய் அவங்கள்ட்ட தெய்வத்தை விழுந்து வணங்குறாங்க. இதுதான் எங்களுடைய ஃபெலோஷிப் எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும்ன்றதுல நானும் நீங்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த இடத்துல இப்போ சித்தீம் பகுதியில் தங்கி இருக்கக்குள்ள நடந்தது என்றுதான் அந்த பகுதிகளிலே எண்ணாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் வெளிப்பாட்டிலேயும் பேதுருவிலேயும் தான் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது என்ன நடந்ததென்று. ஏனென்றால் எண்ணாகமத்திலே பிலேயாம் சபிக்க மாட்டேன் சபிக்க மாட்டேன் என்று சொல்கிறதைத்தான் நாங்கள் பார்க்கிறோமே ஒழிய, ஆனால் இங்குதான் சத்தியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு எப்படி இந்த தீங்கு உண்டானது என்று சொல்லி கவனிப்போம். எண்ணாகமம் இருபத்தஞ்சு ஒன்பது என்ன நடந்தது, அதனாலே என்ன பலன்?
அந்த வாதையால் செத்தவர்கள் இருபத்தி நாலாயிரம் பேர்.
அப்ப ஆகவே நாங்கள் பார்க்கின்றோம், தேவனுக்கு விரோதமான பாவம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நானும் நீங்களும் தெரிஞ்சு கொண்டு செய்யக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களோடு நாங்கள் ஐக்கியப்படக்கூடாது. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம் அதுதான். அவர்களை தந்திரமாக அழைக்கிறார்கள், விருந்துண்ண மட்டும் வாங்கண்டு. விருந்துண்ண பின்னர் அவர்களும் அவர்களுடைய தேவர்களை விழுந்து வணங்குகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதனாலே ஆண்டவருக்கு எரிச்சல் மூழ்கிறதாக நாங்கள் பார்க்கின்றோம். வெளி வெளிப்படுத்தல் ரெண்டு பதினாலிலே நாங்கள் காணலாம் என்ன நடந்தது உண்மையாக என்று சொல்லி நாங்கள் காணலாம்.
ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன்பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கிற புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுகிறதற்கும் ஏதுவான இடறலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கைக்கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு.
யார் இந்த மாஸ்டர் பிளான் கொடுத்ததுன்னு பார்த்தீங்களா? இந்த பொன்னும் வெள்ளியும் வீடு நிறைய தந்தாலும் நான் அவங்களை சபிக்க மாட்டேன் என்று சொன்ன இந்த பிலேயாம் பாலாக் ராஜாவுக்கு கடைசியாக சொல்லிக் கொடுத்த ஐடியா தான் இந்த காரியம் என்று வெளிப்படுத்தல் எழுதப்பட்டிருக்கிறது. விக்கிரகங்களுக்கு படைத்தவர்களை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி. பாருங்க, அந்த சித்தீம் பகுதியில் அவங்க ஸ்டே பண்ணி இருக்கிறாங்க. இவ்வளவும் திட்டமிட்டு பிசாசினாலே பாலாக்கின் பாலாக் ராஜாவினாலே ஏற்படுத்தப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இவர்களுடைய இவ்வளவு அழிவுக்கும் காரணம் இந்த ஒரு பிலேயாமுடைய தவறான போதனை, தவறான ஐடியா. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய ஆராதனைகள், எங்களுடைய சர்ச்சுகள், நாங்கள் இருக்கின்ற இடங்கள் ஒவ்வொரு தடவையும் சரியாக போய்கொண்டிருக்கிறதான்னு பார்ப்போம். எல்லா ஊழியக்காரரை நானும் நீங்களும் சோதிச்சு தான் பார்ப்போம். அது உண்மை. என்னுடைய சபையா இருந்தானே, எந்த சபையா இருந்தானே, நானும் நீங்களும் தவறான சூழ்நிலைகளுக்குள்ளே சிக்கப்பட்டு இந்த இடத்திலே விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்க வைத்திருக்கிறார்கள் பாருங்களேன். அப்படி புசிக்க வச்சா ஆண்டவர் அவங்களை அடித்து சிதறடிப்பார் என்று சொல்லி அவன் ஐடியா கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம் அதுதான். தேவஜனமே, நானும் நீங்களும் என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பிரியமானதை மாத்திரம் செய்வதிலே கவனமாயிருப்போம். தவறான போதனைகள், தவறான ஆலோசனைகள், தவறான தீர்க்க தரிசனங்களுக்குள்ளே நானும் நீங்களும் சிக்கப்பட்டு போகாதபடி எங்களை எப்பொழுதும் காத்துக் கொள்வதிலே ஜாக்கிரதையாய் இருந்து கொள்வோம். மத்தேயு பத்து ஏழை கவனிப்போம்.
போ போகையில் பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்.
முதலாவது நாங்கள் பார்த்தோம், வெள்ளியும் பொன்னினாலும் நானும் நீங்களும் ரட்சிக்கப்படவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின மாசற்ற பரிசுத்த இரத்தத்தினால் தான் நானும் நீங்களும் மீட்கப்பட்டிருக்கிறோம். இந்த இடத்துல பிலேயாம் சொல்லுகிறார், தன் வீடு நிறைய பொன்னும் வெள்ளியும் தந்தாலும் நான் தேவனுடைய ஜனங்களை சபிக்க மாட்டேன், கர்த்தருக்கு விரோதமாய் செய்ய மாட்டேன் என்று சொன்னவர் மீண்டும் ஒரு தடவை அந்த இடத்திலே அவர்கள் அந்த கூலிக்கு இணங்கி அங்கே அவர் ஒரு தவறான ஆலோசனையை சொல்லிக் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற காரியம், இந்த அதிகாரம், இந்த வல்லமைகள் எல்லாம் எப்படி எனக்கும் உங்களுக்கும் உண்டானது என்று சொன்னால், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் இலவசமாய் கொடுங்கள். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஒரு நாளும் நானும் நீங்களும் ஊழியங்களை செய்துவிட்டு அதுக்கு பணம் வேண்டக்கூடாது. அதான் உண்மை. நானும் நீங்களும் சொல்லக்கூடாது, நாங்கள் ஃப்ளைட்டில் வந்து நாங்கள் கப்பலில் வந்து நாங்கள் எங்களுக்கு காணிக்க தாங்க. காணிக்கை யார் கொடுக்க வேணும்? சத்தியத்தின்படி அதை பெற்றுக்கொண்ட நாங்கள் மனமோ வந்து கொடுக்கணும். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். அதனால் நானும் நீங்களும் இந்த இடத்துல தெளிவாக இருக்கணும். நானும் நீங்களும் ஒரு நாளும் வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் ஆண்டவருடைய இந்த அதிகாரங்களை விற்கக்கூடாது, ஊழியங்களை செய்யக்கூடாது. வியாதி வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். நானும் நீங்களும் எங்களுடைய வாழ்நாள் முழுக்க கர்த்தருடைய பார்வைக்கும் ஜனங்களுடைய பார்வைக்கும் உண்மை உள்ளவர்களாக நாங்கள் ஓட வேணும். அதுதான் உண்மையான காரியம். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாங்கள் மத்தேயு பத்து ஒன்பது பத்தை கவனிப்போம். உங்கள்
உங்கள் கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியாவது செம்பையாவது வழிக்க வழிக்காக பையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம். வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான்.
அப்ப வெள்ளி பொன். இன்றைக்கு இலங்கையிலே ஒரு ஒரு பெண்மணி ஒரு கொலையை செய்துவிட்டு ஓடிப்போய் நகைகளை வாங்கி கொண்டுதான் எஸ்கேப் ஆகியிருக்கிறான்னு சொல்லி செய்திகள் வந்தது. அந்த நகைகளை கொண்டு போய் எந்த நாட்டுக்கு போனாலும் அதை விற்று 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 காசாக்கலாம். இல்லாட்டி இலங்கை காசை கொண்டு எந்த நாட்டில் ஒன்று மாற்றுறது. அதனால நகைகளை வாங்கி கொண்டு தான் அவள் எஸ்கேப் ஆனவான்னு சொல்லி செய்திகளை அண்மையில் நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி ஊழியக்காரர்கள் தூர இடங்களுக்கு போகிறார்கள், எதை நம்பி போகக்கூடாது. ஒரு ஆறுதலை, ஒரு ஒரு நம்பிக்கையோட எங்களுடைய கையில் ஒரு தேவையான பணம் டாலர்ஸ் இருக்கிறது. அதுதான் இந்த பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது கொண்டு திரிகிறது. எந்த ஊருக்கு போனாலும் அதை விற்று போட்டு உணவையோ என்ன என்றாலும் கொள்முதல் செய்யலாம். அப்ப எங்களுடைய ஊழியம் அதை சார்ந்து இருக்கக்கூடாது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை நம்பி போகணும், ஆண்டவர் மேலே உள்ள விசுவாசத்தின்படி போக வேணும், ஊழியத்தின் நோக்கத்தின்படி போக வேணும். அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். அதையும் இதையும் நம்பி சார்ந்து நானும் நீங்களும் போகக்கூடாது. வழிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது தடியையாவது தேடி, இது எங்களுடைய சொந்த உடலுக்குரிய காரியம். எங்களுடைய சொந்த உடலுக்கு தேவையான பாதுகாப்பு, போர்வை, கவசம், இவைகளையும் கூட ஆண்டவர் சொல்லுகிற காரியம். இவைகளில கூட நாங்கள் அதிகமான காரியங்களை சுமந்து கொண்டு போகக்கூடாது என்று சொல்லுகிறார். நானும் நீங்களும் ஊழிய காரியத்திலே ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய நோக்கத்தின்படிதான் நானும் நீங்களும் ஊழியம் செய்ய வேண்டும். நாங்கள் வேற எதையின் மேலே எங்களுடைய காரியங்களை வைத்து நாங்கள் ஊழியம் செய்ய முடியாது. வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரமாய் இருக்கிறான் என்றால் அர்த்தம், ஆண்டவர் அவனை எந்த சூழ்நிலையிலும் போஷிப்பார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான். அதனால இவைகளை நம்பி நாங்கள் போகாவிட்டால் ஆண்டவர் எங்களை போஷிப்பார். இதுதான் உண்மையான காரியம். தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். அப்போஸ்தலர் மூன்று ஆறு ஏழை கவனிப்போம்.
அப்பொழுது பே அப்ப அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவருடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது.
இந்த ஊழியக்காரன் பேதுரு தேவாலய வாசலிலே செய்த அற்புதத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். அவர் சொல்லுகின்ற காரியம், என்னிடத்தில் வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை. யார் சொன்னது? இயேசு கிறிஸ்து சொன்னவர் கொண்டு போக வேண்டாம் என்று சொன்னார்.
என்னிடத்திலே வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, ஆனால் என்னிடத்தில் இருக்கிறதை நான் உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்யக்கூடிய அந்த நாமம், அந்த இனிமையான நாமம், எங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட நாமம், இந்த பூவுலகத்தார் யாவருக்காகவும் வானத்துக்கு கீழேயும் பூமிக்கு மேலேயும் அருளப்பட்ட நாமம் இயேசுவின் நாமம். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். அந்த நாமம் எங்களை போஷிக்கும், அந்த நாமம் எங்களுக்கு அற்புதங்களை நடத்தும். பிரியமானவர்களே, வெள்ளியையும் பொன்னையும் சார்ந்து நானும் நீங்களும் ஓடக்கூடாது, ஊழியங்களை செய்யக்கூடாது, அதை சார்ந்து வாழக்கூடாது. நானும் நீங்களும் தேவனுடைய அழைப்பை, தேவனுடைய கிருபையை, தேவனை சார்ந்து வாழ்ந்து பழக வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான், உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நிறைவாக வாசிப்போம்.
குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
ஆகவே நானும் நீங்களும் பொன்னினாலும் வெள்ளியினாலும் மீட்கப்படவில்லை. அதே போல பொன்னினாலையும் வெள்ளியையும் நாங்கள் கொண்டு போய் ஊழியங்களை செய்ய முடியாது. இன்றைக்கு எத்தனையோ ஊழியங்கள் ஆரம்பிக்கின்றது தங்களிடத்தில் இருக்கிற பண பலத்தை நம்பி. எனக்கு உனக்கும் நல்ல சம்பளம் வருகிறது, அதில் வார தசமபாகம் முந்நூறு முந்நூறு அறுநூறு ஃப்ராங்க், அதனால் நாங்கள் ஒரு சேர்ச்சை வாடகைக்கு எடுத்து நாங்கள் சேர்ச்சை துவங்குவோம் என்று அப்படி யாரும் செய்ய முடியாது. தேவனுடைய உண்மையான அழைப்பு, தேவனுடைய உண்மையான காரியங்கள், சீஷத்துவம், இந்த காரியங்களை எல்லாம் தான் அடங்குகிறது. ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ வேண்டும். ஆண்டவர் விரும்புகிற பிரகாரமாய் ஊழியம் செய்ய வேணும். எங்களுக்கு ஆண்டவர் உள்ளந்திரியங்களை அறிந்திருக்கிறார். நாங்கள் எதை சார்ந்து ஊழியங்களை செய்கிறோம் என்பதை அறிந்திருக்கிறார். நாங்கள் ஆண்டவரை சார்ந்து அவர் மேலே நாம் நம்பிக்கையை வைத்து நாங்கள் ஊழியங்களை செய்வோமாயிருந்தால் ஆண்டவர் எங்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே நாங்கள் எழுந்திருந்து ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
திட்டம்
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.